இப்போ நாம் வந்து பார்க்க போகிறது என்னென்னா, மாட்டு தீவனத்தட்டு அமெரிக்கன் 5ஜி. ஏற்கனவே நம்ம ஒரு 1.5 வருஷம் முன்னாடி வாங்கி இப்போ அதுலேருந்து விதை எடுத்து நடவு செஞ்சு ஒரு 3 வாரம் ஆகுது. இப்போ ஓரளவு 44 தட்டு நட்டோம், ஒரு 20 வந்திருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஒரு சிலது நல்லாவே வந்திருக்கு. நம்மளுக்கு கொஞ்சம் களியா மண் லேட்டாக வருது. ஒரு சில பேருக்கெலாம் வந்து நடவு செஞ்சு ஒரு வாரத்துலேயே வந்திருக்கு. நம்ம ஒரு 2 பேருக்கு விதை கொடுத்தோம், அவங்களதெல்லாம் வந்து நடவு செஞ்சு ஒரு வாரத்துலேயே வந்துருச்சு. நம்ம தான் லேட்டு. ஒரு சில கரணையில் பார்த்தீங்கன்னா 3 முளைப்பெல்லாம் வந்திருக்கு. 3 செட்டாக இப்பயே வருது. ஏன்னா வேரோட நடனால வந்து நல்லா கும்முன்னு இப்பயே பார்த்தீங்கன்னா இதுலேயும் 3 இருக்குது, அடியிலேருந்தும் வருது. ஆனால் ஒரு சிலது தான் வரல, இதெல்லாம் வரவே இல்லை. ஆனால் பச்சை இருக்குது, வரும்னு நம்புகிறேன். இதை பார்த்தீங்கன்னா இது நம்ம அரியலூரில் பெரம்பலூர் இங்கேருந்து அங்கேருந்து ஆர்டர் பண்ணோம். ஒரு இது வந்து ஒரு கரணை 1.5 ரூபா. நமக்கு வந்து சேர்றதோ 2, 2.25 ரூபா ஆயிடுது. ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. ஆனால் இந்த பில்லோட பேர் வந்து எனக்கு தெரியல, மறந்துடுச்சு. இப்போ இது வந்து நடவு செஞ்சு ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. ஏற்கனவே ஒரு முறை நம்ம மினி வீடரை போட்டு ஓட்டி விட்டோம். இப்போ அதெல்லாம் தொடர்ந்து மழை பெய்யறனால வெறும் பில்லாக இருக்குது. ஆனால் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது இப்போ எங்கள் நிலத்தில் வந்து இது புது வகை. அப்போ இன்னொன்று இருக்குது, அதுவும் நடவு செஞ்சு வீடு நம்ம போட்டிருந்தோம். அது வந்து இப்போ எங்கேயோ ஒன்று தான் வந்திருக்கு. ஆனால் ஒன்றும் ப்ராப்பராக இல்லை அது. ஆனால் அதுலேயே செகப்பு தட்டு நல்லா வந்திருக்கு. இந்த வெள்ளைத்தட்டு மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. அதான் பாருங்கள், இதுதான். இது வந்து இங்கேயே கிடைக்கக்கூடியது, வாங்கி நட்டோம். இது ஓரளவு நல்லா வந்திருக்கு. ஆனால் வந்து பெருசு பெரிய லெவலில் இல்லை. என்ன இடையில ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சரியாக முளைக்கல. ஆனால் இதிலே சிகப்பு தட்டு இதை பாருங்கள், இது சிகப்பு தட்டு.
இது சிகப்பு தட்டு. குத்துல் பாருங்கள், சும்மா ஒரு இதுலேயே வந்து பாருங்கள் 5-6 குத்துல் இருக்குது இதுலேயே. சும்மா சின்னது இருந்தால் கூட 2 இது எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 குத்துல அறுத்திங்கனாவே உங்களால் தூக்கிட்டு போக முடியாது. 2 மாட்டுக்கு வந்து தேவையான அளவு சரியாக படும். அதே மாதிரி நம்ம வெறும் தீவனப்பில் மட்டும் இல்லாமல் சோளமும் போட்டு வச்சுருக்கோம். நாம் எப்படி இட்லி தோசை சாப்பிட்றோமோ அதே மாதிரி இட்லி தோசை சோறு சாப்பிட்றோமோ அதே மாதிரி வந்து கால்நடைகளுக்கும் விதவிதமாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு 5-6 வகையான தீவன பயிரும் சோளமும் போட்டிருக்கோம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது சோளப்பயிர் தான். இது வந்து இப்போ இது நம்ம அறுக்க ஆரம்பிக்கும் போது இப்போ இந்த பக்கம் வந்து இது வந்து வந்துடும், இது வந்துடும். அப்புறம் இது முடித்தோடனே நம்ம இன்னொரு இடத்துல விதைக்க போகிறோம், அது வந்துடும். அப்படியே வந்து சுழற்சி அடிப்படையில் நம்மளுக்கு வந்து மாட்டுக்கு வந்து தீவனம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இது ஒன்று. அதே மாதிரி நம்ம நெல்லுப்புள்ளியும் இருக்குது. இன்னொன்று தீவனம் வந்து இப்போ இதுவும் நம்ம மாற்றி மாற்றி வந்து பயன்படுத்த போகிறோம். 5G மட்டும் நம்ம இன்னும் மாட்டுக்கு போடலை. ஏன்னா வந்து மாட்டுக்கு போடுற அளவு வந்து நமக்கு இன்னும் அது பெரிய லெவலில் வரல. இப்போ தான் இப்போ ஒரு 20 கரணை வந்திருக்கு. அது இன்னும் 2-3 மாதம் பக்கம் ஆகும். அதை போட்டு பார்த்துட்டு அது எந்த அளவு நமக்கு வந்து மகசூல் தருது, சாரி வருது, அதை போடும்போது எவ்வளோ பால் கறக்குதுன்றது வந்து அது சாப்பிட்டு மாடு பால் கறக்கும் போது தான் வந்து அதோட ரிசல்ட் நமக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போடும்போது ஒருத்தர் சொல்லியிருந்தார், நாங்கள் வந்து 5 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தார் 5G. நம்ம 55 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கி நம்ம டிரான்ஸ்போர்ட்டோட 60 ரூபா பக்கம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ சொல்கிறாங்க நான் 5 ரூபாய்க்கு கரணை தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் என்ன சொல்கிறதுன்னு புரியலை. ஏன்னா அது ஒருவேளை இத்தனை நாளாக அது கமர்ஷியலாக இருந்துச்சா இல்லை இதுக்கு நம்மளை ஏமாற்றினாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அது ஆன்லைன்லேயே வந்து 55 ரூபா 60 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கிறாங்க. பெரிய லெவலில் வந்து இது நமக்கு எந்த அளவு அந்த 5G வந்து மாடுகளுக்கு போடும்போது பால் வருதுன்றத ஒரு சந்தேகம் ஒன்றும் தீரல. இன்னொரு 3 மாதத்தில் அந்த சந்தேகம் தீர்ந்துடும். அப்புறம் இன்னொன்று காட்டுறேன் உங்களுக்கு. இந்த புறா இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் ஓரளவு சோளத்தட்டு சுமாராக இருக்குது, இந்த பக்கம்லாம் கம்மியாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா புறா வந்து ஃபுல்லாக பெருக்கிடுச்சு, பயங்கரமாக வந்து புறா வேட்டையாடிடுச்சு. அதனால் வந்து இங்கெல்லாம் சும்மாவே இருக்குது, வேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிலக்கடலை வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வயல்லையும் நிலக்கடலை போட்டிருந்தோம், இன்னொன்று போட்டிருந்தோம். அதில் என்ன ஆச்சுன்னா, 2 முறை போட்டு ஒரு 15,000 பக்கம் நம்மளுக்கு லாஸ் தான் ஆனது. என்னென்னா வந்து ஒரு மூட்டை கூட என்னால் அறுவடை பண்ண முடியல. காரணம் என்னென்னா, ஒன்று பூஞ்சை தாக்குதல், இன்னொன்று வந்து எலியும் அணிலும் இதோட பிரச்சனை நம்மளால் வந்து அதிகமாக இருந்தனால நம்ம வந்து கலக்கா நம்மளால் ஈல்டு எடுக்க முடியல. அதனால் வந்து நிலக்கடலை வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு முழுக்க முழுக்க வந்து நம்ம மாடுக்கு தட்டு, மாடு தட்டு இது பண்ணிட்டோம். ஏன்னா கலக்கா கூட காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இதனால் நம்ம வந்து ஏன்னா 4 மாதம் உழைப்பு போடணும், அப்புறம் அறுவடை பண்ணணும், அதுக்கும் நமக்கு செலவு. இவ்வளவும் தாண்டி நம்மளுக்கு ஒன்றுமே இல்லாத போது நமக்கு எதுக்கு அந்த வேலை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம நிலக்கடலை வந்து விதைப்பே ஸ்டாப் பண்ணிட்டோம். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.